நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஆத்தி இவாளா?
கையில் என்ன டீ? அது ஒன்றும் இல்லத்த, டீ. அதான் டீ யாருக்கு? உங்கள் மவனுக்கு தான். அவன் இப்போதான் டீ குடிச்சான். அச்சோ, நான் என் போட்டு ஆசையாக போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் குடிப்பாகத்த. இல்லைங்க.
அது அது வந்து இல்லை, நான் குடிக்க மாட்டேன்.
அத்தை, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்ன டீ? அது ஒன்றும் இல்லத்தே, நேற்று நைட்டு நைட்டு
பாதவத்தி.
நைட்டு ஆ, என்னடா ஆச்சுது?
அது ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, அதாம்மா டீ குடிக்கலாம்னு.
என்ன சொல்லுதான்? இல்லையே, இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா எதையோ மழுப்புற மாதிரிலாம் இருக்குது. நேற்று நைட்டு என்னடி ஆயிட்டு?
அடியே.
அது ஒன்றும் இல்லத்தே, மழை பெஞ்சிச்சுல, அதைத்தான் சொல்ல வந்தேன் பார்த்துக்கோங்க. அடியே, உன்னை ஓட விட்டு அடிச்சு விடுவேன் பார்த்துக்க. என்னத்த, மழை பெஞ்சதுன்னு தானே சொல்ல வந்தேன். எனக்கு தெரியும் டீ, என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு. அது ஒன்றும் இல்லத்தே.
ஏட்டி, என்கிட்ட மட்டும் சொல்லேன்.
அது ஒன்றும் இல்லை டீ.
அடியே மலரு, இன்னைக்கு நம்ம மானத்தை வாங்கிடுவா போலுக்கு. சொல்லாத டீ. போச்சு போச்சு, என் மான மரியாதையெல்லாம் போச்சுது.
ஆ ஆ, சொல்லு சொல்லு.
விமல் மாமா உன்னை துரத்துனாவல்ல, நீ கூட வீட்டை சுற்றி சுற்றி ஓடுனியே,
அதுக்கு?
அதை நான் பார்த்துப்புட்டேன்டி.
பாதகத்தி பாதகத்தி.
அதத்தே அத்தைக்கிட்ட சொல்லலான்னு வந்தேன் பார்த்துக்க.
உன்னை கொன்று போட்டுருவேண்டி, மரியாதையாக ஓடிரு பார்த்துக்க.
என்ன டீ? அது ஒன்றும் இல்லத்தே.
அது அது வந்துத்த இவ அப்படித்தேன். அப்பப்போ பைத்தியம் பிடிச்சிரும் கேட்டியலா?
கொன்னுருவேன் பார்த்துக்க.
ஆமாம், சிவா எதுக்கிட்டி உன்னை பார்த்து பயப்படுதான்?
ஆ, அது அது வந்து
என்ன டீ, எதையோ மறைக்கிற மாதிரிலாம் இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டீ.
இருட்டி, உனக்கு வசமா வாக்கு வச்சிருக்கிறேன் டி. அடே சிவா, இப்படி சிக்கிட்டியேடா. அதுவும் இவகிட்ட. நம்மளும் எப்ப பார்த்தாலும் எனக்கு அலாய்ச்சிக்கிட்டே இருப்பாளே.
என்னடா ஆச்சுது? உன் மொழியே சரியில்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு டூட்டிக்கு டைம் ஆச்சுது.
இப்போதானடா நான் போகலைன்னு சொன்னேன். அண்ணன் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னேன். திடீர்னு என்ன ஆயிட்டு?
அப்பப்போ இந்த அம்மா வேற கோவத்தை கிளப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஆமா.
டேய் இல்லடா சிவா, வீட்டில் எம்புட்டு வேலை கிடக்குது பாத்தியா?
விமல் இருக்கான்ல, அதெல்லாம் அண்ணே பார்த்துக்கிடுவான்.
ஏங்க அத்தை இம்புட்டு தூரம் சொல்லுதாவல்ல,
அவன் அம்மா சொல்லியே கேட்கலையாம், இதில் இவா சொல்ல வந்துட்டா, விளங்கிடும்.
எட்டிட்டு மிதிச்சேன் அங்கே பக்கம் போய் விழுந்துருவ பார்த்துக்க.
போடி.
எரும மாடு. வீட்டுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணணும்டா.
அதெல்லாம் அண்ணன் பார்த்துக்கிடுவாமா. இந்த அம்மா வேற நம்ம நிலைமைய புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்க.
ஏங்க?
என்ன டீ?
என்ன பயப்புல அந்த பக்கமே திருப்பி பதில் சொல்லுது? இவாளை பார்த்து அவன் ஏன் பயப்படுதான்? ஏட்டி மலரு.
என்ன டீ?
சிவா எதுக்கிட்டி உன்னை பார்த்து பயப்படுதான்?
என்ன கேட்டா?
ஏண்டி எனக்கும் சொல்லேன், இந்த விமல் பயப்புள்ள தொல்லை தாங்க முடியல கேட்டியா? ரொம்ப சேட்டை பண்ணுதான் டி. நீ என்ன பண்ணேன்னு சொன்னா நானும் அதையே பண்ணுவேன்ல.
அது உன்னால முடியாது.
என் அண்ணனை வேற மாட்டி விடுறதுக்கு பிளான் போடுறாங்களாக்கும்.
ஏட்டி சொல்லுட்டி, உனக்கு வேணா கடலை மிட்டாயெல்லாம் வாங்கி தரேன் டி.
மாட்டேனே. ஏட்டி என்ன டீ பேசுதிய? ஒன்றும் இல்லத்தே.
ஏட்டி சொல்லுட்டி.
சொல்ல மாட்டேனே.
ஏட்டி மலரு.
ஏட்டி விமல் மாமா கிட்டேயே போ, அவரே சொல்லுவார் கேட்டியா?
என்னட்டி சொல்லுத?
ஆமாம் டீ, விமல் மாமாட்ட போய் கேளு, அவரே சொல்லுவார்.
அப்படியா? இது தெரியாம போச்சுதே.
அதான் சொல்லிட்டோம்ல. மலர் உன் அம்மா வர மாதிரிலாம் இருக்குது. மலரு அம்மா வாங்க வாங்க, உட்காருங்க சம்மந்தி. இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல. டேய் வாங்கன்னு சொல்லுடா.
ஆ வாங்க அத்தை.
மாப்பிள்ளை இன்னைக்கு டியூட்டிக்கு போகலையோ?
இல்லத்த, வீட்டில் விசேஷம் இருக்குல்ல.
ஆ சரி சரி. எங்க அணுவை காணோம்? அக்கா ரூம்ல இருக்காவாமா. நீ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? எங்க அந்த பாவி மனுஷன் படுத்துற பாடு தாங்க முடியல கேட்டியா? என்னம்மா சொல்லுதியா? அந்த பாவி பையன் சேது கூட சேர்ந்துக்கிட்டு டெய்லியும் குடிக்கிறாரு பார்த்துக்க. குடிச்சிட்டு வந்து பாடா படுத்துறாரு டி. அப்பா ஒன்று அடிச்சாரா? ஆமாம் டி மலரு, அந்த பாவி பையன் படுத்துற பாட்டை தாங்க முடியல கேட்டியா? பேசாம என் கூடயே இருந்திருக்கலாம்ல. நீயாவது நல்லா இருக்கணும் டி, இல்லைன்னா அந்த பாவி உன்னையும் விட மாட்டான் கேட்டியா?
ஓ, ரொம்ப ஆட்டம் போடுறாரு போலுக்கு.
ஆமாம் மாப்பிள்ள.
கேஸில் மட்டும் சிக்கட்டும், அப்புறம்ல இருக்குது.
நீங்கள் பேசாமல் இங்கே இருந்துருங்க. ஆமாம்மா, இன்னும் 2 நாளில் அணுவுக்கும் செல்வாவுக்கும் கல்யாணம். பேசாமல் இங்கே இருந்து கல்யாணத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல. ஆமாம் சம்மந்தி. சரி மலரு, அம்மாவை கூட்டிகிட்டு போய் சாப்பிட வைமா. ஆ சரித்த, வாமா போகலாம். இல்லைம்மா, இப்போத்தான் சாப்பிட்டு வந்தேன் பார்த்துக்க. ஐயோ பரவாயில்ல சம்மந்தி, போய் சாப்பிடுங்க. ம்.
மாமியாரே.
என்ன?
உங்க ஆத்துக்காரரும் இப்படித்தான் இருந்தாரோ?
ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. எட்டிட்டு மிதிச்சேன் அந்த ஆளை போய் விழுந்துருவேன். ஓடி மொத.
இப்ப என்ன கேட்டுப்புட்டேன்னு இப்படி கத்துதியா?
என்னாச்சுதுமா?
ஒன்றும் இல்லைடா.
அத்தே.
தொலைச்சிருவேன், மரியாதையாக ஓடிரு பார்த்துக்க.
இருங்க மாமியாரே, எங்ககிட்ட சிக்காம போயிருவீளோ? அப்ப பாத்துக்கிடுதே உங்களை.
என்னம்மா?
ஒன்றும் இல்லடா. டேய் சிவா, நம்ம வீட்டில் இப்போ இருக்கிற மாதிரியே எல்லாரும் இப்படியே ஒத்துமையாக இருக்கணும் பார்த்துக்க.
கண்டிப்பாம்மா, அதை நினச்சி நீங்கள் டென்ஷன் எடுத்துக்காதீங்க.
நீயும் மலரை புரிஞ்சுக்கிடணும். அவ சின்ன பொண்ணுடா.
அம்மா, எனக்கு அவ மேலே கோவம்லாம் இல்லை கேட்டியலா?
பிறவு ஏன்டா மூஞ்ச தூக்கி வச்சிருக்க? பார்த்தேன்.
என்னம்மா சொல்லுதிய? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
அந்த பொண்ணு பாவம்டா. அவளை கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு. அம்பிட்டுதேன்னு சொல்ல முடியும்.
ஃபர்ஸ்ட்டு அவ அப்பனுக்கு வச்சிருக்கேன் ஆப்பு. அவனை உள்ள தள்ளிட்டு இதை பற்றியெல்லாம் யோசிப்போம். என்னாலேயும் அவ இல்லாமல் வாழ முடியாது கேட்டியலா? அவ என் உசுறு. யாருக்காகவும் அவளை விட்டு கொடுக்க மாட்டேமா. அவ ஏன் பொண்டாட்டி. அந்த சக்தி மட்டும் இல்லை, அவ அப்பனே நினைச்சாலும் என்கிட்ட இருந்து அவளை பிரிக்க முடியாது.
என்னதான் பண்ண? இந்த கல்யாணத்தை எப்படி தான் நிப்பாட்ட? இந்த ரவுடி பையனுக்கு ஏன் அக்கா கேட்குதோ? இல்லை, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது. என்ன பிளான் போட்டாலும் கண்டுபிடிச்சிடானுங்க. என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. இவாளும் நம்ம சொன்னா கேட்க போகிறதில்ல. என்ன பண்ணட்டும்னா? இந்த சொத்து வீடு எல்லாம் எனக்கு தான் வேணும். பிளான் போட்டு வீட்டுக்குள்ளே வந்ததே அதுக்காகத்தேன். இந்த வீட்டுக்கு யாரும் வாரிசு பெற்று கொடுக்கவே கூடாது. அது நானா மட்டும்தான் இருக்கணும். இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணுமே. என்ன பண்ணணும்? ராணி யோசிடி. என்ன பண்ண? என்ன பண்ணா அந்த கல்யாணம் நிற்கும்? மண்டையே குழம்புது. என்ன? இல்லை, ஏதோ கருகிற வாசனை வரல. இல்லையே, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல. இல்லட்டி ராணி, நல்லா பாரு, எங்கேயோ தீயுதுன்னு நினைக்கேன். சோ அப்பா, இவ தொல்லை தாங்க முடியல. உனக்கு என்ன டீ வேணும்? ஆமாம், தனியாக நின்று என்ன பண்ணுத? நான் என்ன பண்ண உனக்கு என்ன டீ? உன் சோழியை பார்த்துட்டு போயேன். ஓ, புரிஞ்சு போச்சுது. என்ன டீ? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தானே பிளான் போடுத? எனக்கு தெரியும் டீ, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்க. இங்கே பாரு டீ, நீ எம்புட்டு வேணாலும் பிளான் போட்டுக்க. ஆனால் செல்வா மாமா கல்யாணத்தை நீ தடுத்து நிறுத்தவே முடியாது கேட்டியா? இவனுங்க எல்லாம் எத்தனுங்க. அதுலேயும் இந்த சிவா பயப்புல இருக்குது பாரு, சித்திரப்புத்தேன். உன்னை உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவியான். ஒழுங்கா கல்யாணத்துக்கு வந்தோமா தின்னமா போனோமான்னு இரு. ஏட்டி, கோவத்தை கலப்பிடாத சொல்லிட்டேன். போடி, ஆளு மூஞ்சியும் பாரு. வந்துட்டான் பெருசா பிளான் போடுதாலாம் பிளானு. சப்பா, இந்த சில்லு வண்டு தொல்லை தாங்க முடியலை. ஃபர்ஸ்ட் இந்த மலரை துரத்துறோமோ இல்லையோ, இவாளை முத பொத்தி விடணும். அப்பத்தேன் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். இந்த ராமையும் அடையிறதுக்கு வசதியாக இருக்கும். பாடா படுத்துறா.
இந்த ராம் பயப்புள்ள எங்கேருந்து தான் இவளை கூட்டியாந்தானோ தெரியல. வாய் வாய் நமக்கு மேலையில பேசுறான், காது கொடுத்து கேட்க முடியல. பாப்பாப்பா என்ன பேச்சு பேசுதா? இவளை பெத்தாங்களா செஞ்சாங்களானே தெரிய மாட்டேங்குது. ச்சே.